ஓம் நம சிவாய.
நேயர்களுக்கு வணக்கம். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். பிதுர் தோஷம் நீக்கும் பஞ்ச பைரவர்கள் அது எங்கு இருக்கு? ஆவூர் பஞ்ச பைரவர்கள் கும்பகோணத்தை அடுத்துள்ள வலங்கைமான் அருகில் உள்ளது இந்த ஆவூர் பசுபதீஸ்வரர் திருக்கோயில். ஆ என்றால் பசு. இந்த இடத்தில் ஒரு சிறப்பு இருக்கு. இறைவன் பசுபதீஸ்வரர், இறைவி பங்கஜவல்லி. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசிஷ்ட முனிவரால் சாபம் பெற்ற காமதேனு என்ற பசு இறைவனை பூஜித்து சாப விமோசனம் பெற்றதால் இத்தலம் ஆவூர் ஆனது. இத்திருத்தலத்தின் மற்றோர் சிறப்பம்சம் என்னவென்றால், ஒரே பீடத்தில் குடிகொண்டுள்ள ஐந்து பைரவ மூர்த்திகள். இந்த தேய்பிறை அஷ்டமி திதிகள்ல இந்த பஞ்ச பைரவரை வழிபட அனைத்து துன்பங்களும் நீங்குகிறது. இங்கு பார்த்தீங்கன்னா பஞ்ச பைரவர் வழிபாடு சிறந்த பிதுர் தோஷத்திற்கு நிவர்த்தியாகுகின்ற ஒரு ஸ்தலம்தான் ஆவூர் பஞ்ச பைரவர். இந்த பிதுர் சம்பந்த பிரச்சனைகள் உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்த பைரவரை வணங்கி பூஜையில் ஈடுபட்டால் உடனடி பலன் கிடைக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல சம்பாத்தியம் இருக்கும், ஆனா பஞ்சமே தீராது. நல்ல திறமைகள் இருக்கும், ஆனா சரியான வேலையோ அல்லது சம்பாத்தியமோ இருக்காது. அனைத்து செல்வங்களையும் பெற்றிருப்பார்கள், ஆனால் வாழ்வில் நிம்மதி இருக்காது. இப்படி எத்தனையோ காரணம் சொல்ல முடியாத அளவுகளுக்கு, கூற முடியாத தொல்லைகளுக்கு காரணம் பிதுர் தோஷம். இந்த பிதுர் தோஷ தீர்த்தால் அனைத்து வளங்களும் நமது வாழ்வில் தேடி வரும். அதனால இந்த பிதுர் தோஷம் நீக்கும் ஆவூர் பஞ்ச பைரவர், அதாவது இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா பசுபதீஸ்வரர், இறைவி பங்கஜவல்லி, முனிவரால் வசிஷ்ட முனிவரால் சாபம் பெற்ற காமதேனு. இது எங்க இருக்குன்னா கும்பகோணத்தை இடத்துல வலங்கைமான் அருகில் உள்ளது. ஆவூர் என்ற ஊர் அது பேரு. இந்த இடத்துல தேய்பிறை அஷ்டமி திதியில போயிட்டு வணங்கி வந்தால் உங்களுடைய வாழ்வில் எல்லா வளங்களும் அனைத்து வளங்களும் தேடி வரும் என்பது நிச்சயம். முடிந்தா மாசம் மாசம் தேய்பிறை அஷ்டமிக்கு போயிட்டு வாங்க, உங்களுடைய கர்மாக்கள் அத்தனையும் தீரும். நன்றி, வணக்கம்.